ஹலோ ஆல், நமஸ்கார். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஒரு வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தா, குடும்பத்தோட வேல்யூ சிஸ்டம் பற்றி குழந்தைகள்கிட்ட சொல்ல சொல்லுங்கோ, ஹாலிடே அசைன்மெண்ட்டாக கொடுங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ்லாம் கொடுங்கோ அப்படின்னு சொல்லி அவள் கேட்டிருந்தா. அப்போ வேலையிலேருந்து எங்கேருந்து எடுக்கிறது எக்ஸாம்பிள்ஸ்? நம்ம ஆற்றுலேருந்து இருக்கிறத நம்ம நம்ம குழந்தைகிட்ட என்ன அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம எங்காத்து எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்கிறேன். என்னோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு எது தர்மம் அப்படின்னு படுறதோ அதை நான் கண்டிப்பாக எத்தனை பெரிய எதிர்ப்பு இருந்தாலும் நிறுத்தாமல் நான் ஃபாலோ பண்ணுவேன். சம்டைம்ஸ் நிறைய பேர் வார்ன் பண்ணுவாள், இதனால் அவள் அவன் மேலே என்ன ரிவெஞ்ச் எடுப்பா அப்படின்னுட்டு. நான் என்ன அந்த நிமிஷம் நினச்சிப்பேன்னாக்கா, இந்த தப்புக்காக இன்னொரு ஜென்மம் எடுக்க வேண்டாம், அதுக்கு இவாளை ஃபேஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு. அந்த எந்த ஒரு கஷ்டமான நேரங்கள்லையுமே யாரையாவது அதனால் பகச்சுக்கும்படியாக இருந்தால் கூட எனக்கு இதுதான் தர்மம் அப்படின்னு பட்டுதுன்னா நான் அதை வந்து கண்டிப்பாக பண்ணுவேன். இது என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய தர்மம். SHYAM வந்து இதுக்கெல்லாம் எதுக்குமே கவலைப்பட மாட்டார். நீ வந்து என்ன நினச்சிக்கிற, இது நினச்சிக்கிறியா, அது நினச்சிக்கிறாங்கிற யோசிக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸே அவர் மண்டைக்குள்ளே ஓடினதாகவே எனக்கு தெரியாது. அவர்கிட்ட இருந்த ரொம்ப உத்தமமான ஒரு குணம், நான் வந்து ரொம்ப முயற்சி பண்ணி எனக்குள்ளே திணிச்சிண்ட ஆர் முயற்சி பண்ணி கத்துண்ட குணம் என்னன்னாக்கா, ரொம்ப சுலபமாக எல்லாரையும் மன்னிப்பார். அதனால் என்ன, எத்தனையோ பேர் நாங்கள் மன்னிக்கிறோமே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி கிடையாது. அவருக்கு வந்து நேவியில் பேரே வந்து கோல்டன் ஹார்ட் SHYAM சுந்தர். ஏன்னாக்கா அவருக்கே அவன் கெடுதல் பண்ணியிருப்பான், அல்ல அவர் சொன்ன வேலையை சரியாக பண்ணாமல் அதனால் அவருக்கே ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கும். ஆனால் கூட அவர் SHYAM என்ன தெரியுமா சொல்வார், ஏண்டி இவன் என்ன SHYAM சுந்தர் வாழ்க்கையை கெடுக்கணும்னு சொல்லி அவதாரம் எடுத்துட்டா வந்து இதெல்லாம் பண்ணி எனக்கு கெடுதல் பண்ணுறான், அவனுக்கு அவ்வளோதான் தெரியறது, அவன் மேலே கோபம் வச்சுட்டு அவனுக்கு ஈக்குவலாக ஆயின்னு இருக்கிறதுக்காக நம்ம இருக்கோம், அடுத்தடுத்தது பார்த்துட்டு போயிட்டே இருக்காம ஏ விட்றா நல்லாருடா அப்படிங்கிற மாதிரி அப்படின்னே சொல்லிட்டு மூவ் ஆகிடுவார் அவரை. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை போட்டு யோசிக்க கூட மாட்டார், அடுத்தது என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு முன்னாடி போயிடுவார். சில பேர் வேணும்ட்டே கன்னிங்காக யாராவது அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன் அவர்கிட்ட, அதனால் லாஸ் ஆகுது, அதனால் பிரச்சனை ஆகுது, அதனால் நம்ம ஏமாந்து போய்டுறோம், நஷ்டம் அடைஞ்சிடுறோம் பணத்தாலையும் எதாலையுமே அப்படின்னா கூட சரி, இப்படி தான் அவன் சம்பாதிச்சு வச்சுக்கணும்னு பார்க்குறான், இப்படி தான் அவன் எடுத்து வச்சுக்கணும்னு பார்க்குறான், வச்சுக்கிட்டுமே. நம்ம ஒரு விதமாக சம்பாதிக்கிறோம், அவன் நமக்கு தெரிஞ்ச விதத்தில், அவன் ஒரு விதமாக சம்பாதிக்கிறான், அவனுக்கு தெரிஞ்ச விதத்தில், விடு விடு அப்படிம்பார். எனக்கு வந்து நான் எப்போவுமே சொல்லுவேன், நான் பைரவரை வேண்டிக்கிறேன், அவர் அவனை என்னன்னு கேட்கட்டும் பகவான், அது எப்படி நம்ம உழைச்ச காசு இல்லையா, அதெல்லாம் ஒரு அதெல்லாம் சே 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 ஏண்டி என்ன சாமிக்கு வேறு வேலை இல்லையா, இதான் வேலையா, அவன் பஞ்சாயத்து தீர்க்கிறது தான் வேலையா, வேலை பாருடி அப்படிம்பார். அதுக்கு மேலே நம்மளை வந்து அதை யோசிக்கவே விட மாட்டார். இந்த மாதிரி எதையுமே யாரையுமே மன்னிக்கும் குணம் வந்து பியாண்ட் லிமிட்டேஷன்ஸ் அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. அவரை தெரிஞ்ச எல்லாருக்கும் அவருடைய இந்த குணம் தெரியும். அலட்டிக்கவே மாட்டார். அதாவது நான் மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு கர்வமாவது இருக்கணுமா, சில பேருக்கு இருக்கும் இல்லையா, அதை பற்றி அவர் யோசிக்க கூட மாட்டார். இது வந்து எங்கள் ஆற்றுல இந்த குடும்பத்து, என்னுடைய குடும்பம், எங்கள் சர்நேம் SHYAM, அப்போ இந்த SHYAM குடும்பத்தினுடைய ஒரு தர்மமாக ஒரு எத்திக்ஸாக நான் வச்சுக்கணும் அப்படின்னு வச்சுட்டு இருக்கேன் ரொம்ப ஸ்ட்ராங்காக. இன்னொன்று, யார் வந்தாலும் சாப்பாடு போடுறது, இல்லை சாப்பிட ஏதாவது கொடுத்து சாப்பிட கொடுத்து அனுப்புறது அப்படிங்கிறது ஒரு பழக்கமாக வச்சுக்கிறது எனக்கு பழக்கம். இது இப்போ ரசிகா லண்டனில் ஃபாலோ பண்ணுறான். பேக்டு ஃபுட்டாக வாங்கி வாங்கி அவள் வச்சுடுவோம். அவள் இல்லாதப்போ அவள் ஃப்ரெண்ட்ஸோ அவள் கூட படித்தவாளோ யாராவது வந்தால் கூட அவகிட்ட கீஸ் வாங்கிட்டு கதவை திறந்துன்னு எடுத்துன்னு போய் ஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். என்னாச்சு உனக்கு இப்போ என்ன ப்ராப்ளம்? இந்த வரேன். இவனுக்கு நான் எப்படி தான் தெரியறதோ தெரியல, நான் வீடியோ பண்ணுறேன்னு எங்கேயோ மூலையில் தூங்கின்னு இருப்பான். நான் வீடியோ பண்ணுறேன்னு உடனேயே ஒன்றா அவன் குறுக்க நடுக்க நடந்து வாழ ஆட்டணும், இல்லை அவனை வேற எங்கேயோ வச்சுட்டு நம்ம வேற எங்கேயோ உட்காந்துருந்தா குலைச்சி குலைச்சி டிஸ்டர்ப் பண்ணுவான். இது லாஜிக் என்னன்னு தெரியாது. ஸோ எங்கள் அம்மாவுக்கு அந்த பழக்கம் இருந்தது, யார் வீட்டுக்கு வந்தாலும் சாப்பாடு போடுறது அப்படிங்கிற பழக்கம். அது யாருன்னா இனம் மதம் ஜாதி எதுவுமே கிடையாது. அங்கே யார் வந்தாலும் அன்னைக்கு அம்மா என்ன சமைச்சிருக்காலோ அந்த சாப்பாடு எல்லாருக்குமே இருக்கும், எல்லாருக்கும் உண்டு, எப்பவுமே உண்டு. எங்கள் அம்மாவுக்கு அல்சைமர் வந்து படுத்த படுக்கையாகிற வரைக்கும் கூட அந்த வீடு வந்து சாப்பாடு போட்டே போட்டே பார்த்த வீடு. அம்மா இறந்து போனப்போ நான் அங்கே வந்திருந்தவா நிறைய பேர் வந்து அம்மாவுக்கு துளசி மாலையாக வாங்கின்னு வந்திருந்தா. நான் வந்து இறந்து போனவாளுக்கு துளசி மாலையாக வர்றது நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எங்கள் அம்மாவுக்கு வந்தவாள்லாம் துளசி மாலை அப்படின்னு வாங்கிட்டு வந்தா. அம்மாவை வந்து பார்க்கும் பொழுது ஐயோ நீங்கள் எங்களுக்கு அப்போ சொல்லுவா இல்லையா, உங்களால் நாங்கள் எப்படி பலன் அடைஞ்சோம், நீங்கள் எப்படி போயிட்டே இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவா இல்லையா. வந்தவா எல்லாருமே உங்கள் கையால் எவ்வளோ விதவிதமாக சாப்பாடு போட்டிருக்கேன், உங்கள் கையால் எவ்வளோ காஃபியில் ஃபில்டர் காஃபிலாம் நீங்கள் போட்டு கொடுத்து தான் நான் முதல்ல குடிச்சிருக்கேன், விதவிதமாக சமைச்சு போட்டிருக்கேன் அப்படின்னு அம்மாவை வந்து அந்த எத்திக்ஸ் பேஸ், அந்த எத்திக்ஸ் பற்றி தான் அம்மாவுக்கு வந்து அப்போ நிறைய சொன்னதே.
உடனே யாராவது இதுக்குன்னே 2 பேர் இருப்பாள், நீங்கள் சாப்பிட்ட அதே பிளேட்ஸில் தான் அவளுக்கும் போட்டலான்னு உடனே ஒரு கமெண்ட் போடாதீங்க, கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி. அப்படி கிடையாது. எங்கள் ஆற்றுலலாம் எப்படின்னா, முன்னாடிலாம் அப்படி தான் இருந்தது. இப்போ எப்படி இருக்குது எல்லா ஆத்துலையும் தெரியாது. இப்போ நாங்கள் வந்து லா ஓப்பலா பிளேட்ஸாக வச்சுட்டுருக்கோம் எல்லாருக்கும், எங்களுக்கே எல்லாருக்கும். அதனால் அது வந்து இப்போ காமனாக போயிடுது. முன்னாடிலாம் எப்படின்னா, அப்பாவுக்கு ஒரு வெள்ளித்தட்டு இருக்கும், அம்மா நான் என் தம்பி 3 பேர் சின்னதாக ஒரு தட்டு வச்சுட்டு இருப்போம். அது எச்சத்தட்டு. அது நீங்கள் எத்தனை தேய்ச்சாலும் அதுக்கு பேர் வந்து சாப்பிட்ற தட்டு எச்சத்தட்டு தான். எல்லா பாத்திரத்தோடு சேர்த்து தேய்க்கப்படப்படாது, ஏன்னா அது எச்சல். அதே மாதிரி எல்லா தேய்ச்ச அந்த தட்டுகளை எல்லா பாத்திரத்தோடையும் வைக்கவும் கூடாது, ஏன்னா அது சாப்பிட்ட எச்சத்தட்டு, அதுக்கு தனி இடம் இருக்கும். ஓகே, அப்போ வெளியிலேருந்து யார் வந்தாலும், எங்கள் அத்தை பேர் வந்தாலும், எங்கள் சித்தப்பா வந்தாலும், எங்கள் மாமானா அம்மாவோட கசின் பிரதர் வந்தாலும், இல்லை பெரியப்பா பெரியம்மா யார் வந்தாலுமே இலையோ சருகோ இருக்கும். அதில் வந்து சருகுன்னா இலையை காய வச்சது. எங்கள் அத்தங்கா அத்திம்பேருக்கு, அத்தங்காவோட ஆத்துக்காரர் அத்திம்பேருக்கெல்லாம் சருகில் சாப்பாடு போட்டால் அவ்வளோ பிடிக்கும். ஸோ அதில் தான் எல்லோரும் சாப்பிடுவோம். அதுதான் அந்த குடும்பத்துடைய பழக்கம். சில ஆற்று பெரியவாள்லாம் இன்னொருத்தர் ஆற்றுக்கு போய் அவாத்து தட்டுலேயே சாப்பிட மாட்டாள். அதனால் கண்டிப்பாக வாழை இலை தான் எல்லாருக்குமே சாப்பாடு. ஸோ இப்படி ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு எத்திக்ஸ் இருக்கும். ஆராம் ப்ளீஸ், நான் அவனை என்னன்னு பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி தான் உங்கள் குடும்பத்துது என்னன்னு உங்கள் குழந்தையில அப்சர்வ் பண்ணியிருக்காங்கிறத நீங்கள் கேட்கணும்னு சொல்லியிருந்தேன். நமஸ்காரம்.